விடுபவர்களே கண்ணியத்துக்கு அல்லாஹனுடைய மார்க்கத்தில் அர்கானில் இஸ்லாம் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படைகளில் மிக முக்கியமான ஒரு அடிப்படை الله رضي محمد رسول الله صلى الله عليه وسلم هو الشنار بني الاسلام على خمسين اسلام ان دائن دين ميدا ميكا بدي شهادة الله إله إلا الله وأن محمد رسول الله ونكت كوري الله هو يتبير بير يارم الله يند ساتشي كوري دللوم. محمد رسول الله الله رسول يرسول آبارك لند ساتشي كوري دليلوم ويقام الصلاة تلوه ينرين آتوا دليلوم الزكاة ஜகாத்தை கொடுப்பதிலும் வல் ஹஜ்ஜி ஹஜ்ஜை நிறைவேற்றுவதிலும் ஒசோமி ரமதான் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைப்பதிலும் என்று அல்லாஹருடைய தூதர் இஸ்லாம் இந்த ஐந்தின் மீது அமைக்கப்படுகிறது என்று சொன்னார்கள் அதில் தொகைதுக்கு பிறகு லா லாஇலா ஹைலல்லா என்ற கலிமாவை மொழிவதற்கு பிறகு முகமது ரசூலுல்லா என்ற கலிமாவை மொழிவதற்கு பிறகு இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்ற மிக முக்கியமான வணக்க வழிபாடு ருக்குன் இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் தன்னை வணங்குவதற்காக இருக்கின்ற இபாதத்துகளில் மிக உயர்ந்த தரமுடைய ஐபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள இபாதத்துகளில் தொழுகைக்கு உள்ள அந்தஸ்தை வேறு எந்த இபாதத்தும் பெற முடியாது அல்லாஹு அகிபார் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்திலே கேட்கப்பட்டது இмам புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள் இப்னு மஸ்ஊத் রাদিয়াল্লাহ அன்ஹு அவர்கள் கூறுவதாக ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய தூதரிடம் வந்து கேட்டார் அய்யுல் அஃமாலி அஃ افضل அல்லாஹ்வுடைய தூதரே அமல்களில் சிறந்தது எது அல்லாஹ் அக்பர் என்ன கேள்வி பாருங்கள் அய்யுல் அஃமாலி அஃ افضل அமல்களில் சிறந்தது எது அல்லாஹுடைய தூதர் முஹம்மதுலா சொல்லு அலிஹி சொல்லி ஆரம்பித்தார்கள் தெரியுமா தொழுகையை அதன் நேரத்தில் என்ன கேள்வி கேட்கப்படுகிறது அமல்களில் இஸ்லாமில் சிறந்தது எது அமல்களில் மிகச் சிறந்த அமல் எது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழுவதாகும் பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்வதாகும் பிறகு பாதையில் போர் கண்ணியவர்களில் தூதருடைய வார்த்தையை கவனியுங்கள் ஜிஹாதுக்கு முன்னதாக பிர்வாலிதேன் அல்ல பெற்றோர்களுக்கு பணிவடை செய்வதற்கு முன்னதாக அல்லாஹருடைய தூதர் இஸ்லாமிய மார்க்கத்துடைய அமல்களில் மிக உயர்ந்த அமலாக கொண்டு வருவது எதை தொழுகையை நேரத்தில் தொழுவது என்று அல்லாஹுடைய தூதர் முகமது தூண்களில் தொழுகை மிக முக்கியமான ஒரு தூண் அல்லாஹுடத்தில் ஒரு அடியான் தன்னை நெருக்கமாக்குவதற்கு அமல்களில் மிக உயர்ந்த அமலை ஒரு அடியான் தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் அவன் தேர்ந்தெடுக்க வேண்டிய மிக முக்கியமான அமல் தொழுகை

இஸ்லாமிய மார்க்கத்துடைய இபாதத்தில் மிக உயர்ந்த ஐபாதா இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு அடியான் அல்லாஹத்தில் நெருங்குவதற்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய காரியங்களில் மிக முக்கியமான காரியம் அஸ்வலா அஸ்வலா கண்ணியத்துக்குரியவர்களே மூமின்களுடைய உள்ளத்தின் குளிர்ச்சி மூமின்களுடைய கண்களின் குளிர்ச்சி மூமின்களுடைய வாழ்க்கையின் குளிர்ச்சி அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹு அலைகியுடன் செல்லும் அவர்கள் சொன்னார்கள் ஒஜுவலில பூர்ர துழை நீ என்னுடைய கண்களின் குளிர்ச்சி ஆக்கப்பட்டிருக்கிறது தொழுகையில் அல்லாஹ் அக்பர் தொழுகை கண்ணையத்துக்குரியவர்களே இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் விடிவை அல்லாஹ் இந்த தொழுகையில் வைத்திருக்கிறாள் உங்களுடைய வாழ்வில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது உங்களுடைய பொருளாதாரத்தில் பிரச்சனையா இதோ உங்களுக்கு முன்னால் தொழுகை இருக்கிறது இதோ உங்களுடைய உள்ளத்தில் பிரச்சனையா இந்த உலகத்துடைய நெருக்கடியால் உங்கள் உள்ளம் வாடுகிறதா இதோ உங்களுக்கு வெளியேறுவதற்காக அல்லாஹ் ரபுலாத ஆலமீன் இந்த தொழுகையை வைத்திருக்கிறான் ஐயா அலஸ்வதா இந்த தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் மீன்களே அஸ்வதா கண்ணையத்துக்குரியவர்களே அல்லாஹுனுடைய நினைவில் மிகப்பெரிய நினைவு யார் இந்த தொழுகையை தங்களுடைய வாழ்வில் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ் நினைவை முழுமையாக தங்களுடைய உள்ளத்தில் கொண்டிருப்பவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி மூசா அலீகி சலாம் அவர்களுக்கு கட்டளை இடுகிறான் நீ அண்ண நீ அன ப வா அப்டி மிஸ் அலா அல்லாஹ் அகிபார் நந்தி மூசா என்னை தவிர வணங்க தொகுதியான இறைவன் வேறு யாருமில்லை பிரபுதுனி அதனால் நீங்கள் என்னையை வணங்குங்கள் மூசா அது மட்டுமல்ல என்னை வணங்குகிறீர்கள் என்னுடைய என்னை வணங்குவதற்கு உங்களுக்கு மிக முக்கியமான தேவை வா அப்டி மிஸ் சலா தலி என்னுடைய நினைவை உங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்துவதற்காக என்னுடைய நினைவிற்காக நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் மூசா என்று அல்லாஹ் கூறுகிறான் ஆம் அல்லாஹுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹுடைய பேச்சு பேச்சுடைய நினைவு தொழுகையில் தான் இருக்கிறது அல்லாஹ் ரபுல் அலமீன் யார் இந்த நினைவை விட்டு தூரமாக ஆகிறார்களோ அவர்களை பற்றி என்ன சொல்கிறான் தெரியுமா அக்பர் யார் அல்லாஹுடைய நினைவை விட்டு தூரமாகிறார்களோ அல்லாஹனுடைய நினைவை புறக்கணிக்கிறார்களோ தொழுகையை புறக்கணித்து செல்கிறார்களோ தொழுகையை விடுபவர்களை கேளுங்கள் தொழுகையை அலட்சியப்படுத்துபவர்களை கேளுங்கள் தொழுகையுடைய தவறு விடுபவர்களை கேளுங்கள் அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்வை ஏற்படுத்துவான் உலகத்தில் வெற்றியை தேடுகிறீர்கள் உலகத்தில் நிம்மதியை தேடுகிறீர்கள் உலகத்துடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த பதவிகளை அடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய வாழ்வை அளிக்கிறீர்கள் ஆனால் தொழுகையை உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் நீங்கள் செல்லக்கூடிய எல்லா வழிகளும் நீங்கள் தேடக்கூடிய எல்லா வெற்றிகளும்

அந் திக்கிர் இல்லா நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம் யார் அப்படி யாரை எப்படி திருப்புகிறதோ அவர்கள் மிகப்பெரிய நெஷவாளிகளாக மாறிவிடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் தஸ்ஸீர் கலையுடைய எல்லா ஆசிரியர்களும் சொல்கிறார்கள் அல்லாஹ் இங்கே திக்கிர் அவனுடைய நினைவை விட்டு திருப்பி விட வேண்டாம் என்று சொல்கிறானே இதனுடைய அர்த்தம் தொழுகையை விட்டு உங்களுடைய குழந்தைகளோ தொழுகையை விட்டு உங்களுடைய செல்வங்களோ தொழுகையை விட்டு உங்களுடைய வியாபாரமோ தொழுகையை விட்டு உங்களுடைய உலக வாழ்வோ எதுவும் உங்களை திருப்பிவிட வேண்டாம் அப்படி திருப்பி விட்டால் உங்கள் செல்வமோ உங்களுடைய குடும்பமோ உங்களுடைய ஊரோ உங்களுடைய நாடோ உங்களுடைய தொழிலோ உங்களுடைய செல்வமோ உங்களுடைய படிப்போ நீங்கள் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக மாறிவிடுவீர்கள் எதில் நஷ்டம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய நஷ்டவாளிகளாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் இந்த வசனத்தின் மூலமாக எமக்கு உணர்த்துகிறார் அமுஸ்லீம் மஹிமகுல்லா பதிவு செய்கிறார்கள் அபு ஹுரை ரந்தயல்லாஹுனு அவுகள் கூறுவதாக தொழுகையின் சிறப்பை கேளுங்கள் மோமின்களே அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூல் உல்லாஹ் சொல்லல்லாஹு அழகியவ செல்லம் கேட்டார்கள் சஹாபாக்களை பார்த்து உங்களுடைய வீட்டின் வாசலின் அருகே ஆறு ஓடுகிறது அந்த ஆற்றில் ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் உங்களிடத்தில் அழுக்குகள் ஒட்டுமா அழுக்குகள் இருக்குமா சஹாபாக்கள் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரு எந்த அழுக்கும் இருக்காது அல்லாஹுடைய தூதர் மெஹம்மது ரசுல்லாஹ் சொல்லல்லாஹு அழகியவ செல்லம் சொன்னார்கள் அதில் ஹம்ஸ் எம் ஹுல்லாஹு பிஹின் அல் ஹத்தாயா இந்த உதாரணம் எதற்கு உதாரணம் தெரியுமா தொழுகைக்கு உதாரணம் நீங்கள் தொழுதால் எப்படி ஒவ்வொரு நாளும் ஐந்து முறை நீங்கள் குளித்தால் உங்களுடைய உடம்பில் அழுக்குகள் இருக்காதோ அது போன்று பாவங்களை அல்லாஹ் அழித்து விடுவான் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹ் அழகி வசல்லம் சஹாபாக்களை பார்த்து மிக உயர்ந்த கேள்வியை கேட்டார்கள் அல அதுக்கும் அலாமா எம் ஹுல்லாஹுன் பிஹில் ஹதாயா ஒயர் ஃபெர்பிஹித் தரஜா உங்களுடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்துகள் அல்லாஹ் விடத்தில் உயர்த்தப்பட வேண்டுமா யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு யாருக்கு வேண்டாம் இந்த சிறப்பு பாவங்களையும் செய்து செய்து அல்லாஹ் விடத்திலே அந்தஸ்தை ஒவ்வொரு நாளும் குறைத்துக்கொண்டிருக்கக்கூடிய நமக்கு இந்த கேள்வியுடைய பதில் மிக முக்கியமானது இல்லையா கேளுங்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முஹம்மது ரசூல்லாஹ சொல்லல்லாஹ் வாலி ஹுவர் செல்லம் சொன்னார்கள் அவர்கள் பேசுவது மனோ இச்சை அல்ல அல்லாஹ்னுடைய வகை கேட்டார்கள் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அளிக்கப்பட்டு உங்களுடைய அந்தஸ்து அல்லாஹ் உயர்த்தப்பட வேண்டுமா ஆம் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹனுடைய தூதர் சொல்லல்லாஹ் குவாலி ஹீவர் சொன்னார்கள் இஸ்பாஹுல் ஒபூய் அலல் மக்கா கடினமான நேரத்தில் ஒபூவை மேற்கொள்ளுங்கள் வகஸ்திரத்துல் ஹுதா இலல் மஸ்ஜித் தொழுகைக்காக பள்ளிக்கு அதிக எட்டுகளை வைத்து நடந்து செல்லுங்கள் மேலும் சொன்னார்கள் வம் திபாரோ சலா திபா தலா ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் அல்லாஹ் அக்பர் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகையை எதிர்பாருங்கள் எதிர்பார்த்தால் ஹதா அலிக்கு فذلكم الرباط فذلكم الرباط அதுதான் அல்லாஹ்வுடைய பாதையில் உங்களை இணைத்துக் கொளுதலாகும் அல்லாஹ்வுடைய பாதையில் இணைத்துக் கொளுதலாகும் அல்லாஹ்வுடைய பாதையில் இருத்தலாகும் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி செல்லம் அவர்கள் சொன்னார்கள் கன்னியத்து கூறியவர்கள் இப்படி தொழுகையுடைய சிறப்புகள் நீண்டு கொண்டே போகிறது தொழுகையுடைய சிறப்புடைய அம்சங்கள் எம்முடைய குர்ஆன் ஹதீஸ் முழுக்க பரவி கிடக்கிறது அதே நேரத்தில் அதே நேரத்தில் யார் இந்த தொழுகையை விடுகிறார்களோ யார் இந்த தொழுகையை யார் இந்த தொழுகையை வேண்டுமென்றே தவறவிட்டு உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் கொடுக்காமல் இல்லை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு நன்றாக கேளுங்கள் அல்லாஹுடைய பிறகு அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக முக்கியமான வணக்க வழிபாடு தொழுகை அல்லாஹுடைய தீனில் அல்லாஹுடைய மார்க்கத்தில் பிறகு தவற விடுவதற்கு பிறகு சிற்கை செய்வதற்கு பிறகு அல்லாவிற்கு இணை வைப்பதற்கு பிறகு இந்த உலகத்தில் மிக பெரிய பாவம் தொழுகையை தவற விடுவது இதை புரிந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள் புரியாதவர்களுக்கு அல்லா புரியக்கூடிய வாய்ப்பை தருவானா